உங்கள் எல்லோருக்கும் இந்நேர வணக்கங்கள் உரித்தாகுக. எமது இளங்கட்சியின் முக்கியமான ஒரு பொதுக்கூட்டம் இது. இதுவரை காலமும் இலங்கை தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள அநியாயங்களை தெரிந்த அளவுக்கு ஆங்கிலத்திலே ஆவணப்படுத்தி இருக்கின்றோம். இந்நூலின் தமிழ் மற்றும் சிங்கள மொழி மொழிபெயர்ப்புகள் விரைவில் வர இருக்கின்றன. எனினும் பிற நாட்டு நல்லறிஞர்களுடனும் ராஜதந்திரிகளுடனும் ஐக்கிய நாடுகள் போன்ற உலக கட்டமைப்புகளுடனும் எமது நிலையை அவர்கள் புரிந்து கொள்ளவும், இனி வருங்காலத்தில் இலங்கையின் வடக்கு கிழக்கில் பொதுமக்கள் வாக்கெடுப்பு ஒன்றை ஐக்கிய நாடுகள் நிகழ்த்தவும், எமது உள்நாட்டு மற்றும் புலம்பெயர் தமிழ் மக்கள் எமது நிலை பற்றிய ஒரு கைநூலை கொண்டிருக்கவும் ஏதுவாக இந்த நூலை தற்பொழுது வெளியிடுகின்றோம். ஜனாதிபதி தேர்தல் வருகின்றதோ இல்லையோ நான் அறியேன். அதன் பின்னர் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுமோ என்றும் கூற முடியாது. தற்போதைய அரசாங்கம் மேலும் தொடர பொதுமக்கள் வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்படுமோ என்பதும் நான் அறியேன். ஒருவேளை வித்யாதரன் அவர்களுக்கு தெரியக்கூடும். ஆனால் எமது தமிழ் மக்கள் நிலை பற்றிய ஆவணத்தை தற்போது வெளியிடுவதுதான் சாலச் சிறந்தது என்று நான் கருதுகின்றேன். தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பிரதிபலிக்கும் ஆவணங்களாக இதுவரையில் ரெண்டு முக்கிய ஆவணங்கள் வெளிவந்துள்ளன. முதலில் முப்பது வருட அகிம்சை வழி போராட்டத்தின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளியிடப்பட்ட வட்டுக்கோட்டை பிரகடனம். அடுத்து முப்பது வருட ஆயுத போராட்டத்தின் பின்னர் வெளியிடப்பட்ட வடமாகாண சபையின் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் இன அழிப்பு தீர்மானம். தற்போதைய நூல் மேற்கண்ட இரு ஆவணங்களின் தொடர்ச்சியாகவே வெளியிடப்படுகின்றது. அதாவது இதுவரையில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு ஏற்பட்ட அநியாயங்களை முழு விவரங்களுடன் உரிய அடிப்படை ஆராய்வு நூல்களின் விவரங்களுடன் வெளியிட்டிருக்கின்றோம். இதன் உள்ளடக்கங்களை வாசித்து அறிபவர்கள் ஓரளவு மக்களுக்கு இதுகாரும் நடந்த அநியாயங்களை அட்டூழியங்களை புரிந்து கொள்வார்கள். எமது இந்த நூலின் குறிக்கோள் நடந்தவற்றை தெரியப்படுத்தலும் தெளிவான நடவடிக்கைகளை உலக அரங்கில் ஏற்படுத்தலும் ஆவன. அண்மை காலங்களில் இலங்கையில் நடந்தேறியவை எவை, யார் அவற்றின் சூத்திரதாரிகள், அவற்றை எவ்வாறு அவர்கள் நடத்தியுள்ளார்கள் என்று அறிந்து கொள்ளும் வகையில் அத்தியாயங்களை ஒழுங்குபடுத்தி தற்போதைக்கு கிடைத்த விவரங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியுள்ளார் எங்களுடைய ஆசிரியர் அவர்கள்.
தமிழ் மக்களின் ஒரு பொக்கிஷம் அவர். கடந்த காலத்திலே பல கஷ்ட காலங்களிலே எல்லாம் தமிழ் மக்களின் தலைமைத்துவம் இல்லாது வெளிநாடுகளிலே இருந்தபோது உள்நாட்டில் இருந்து மக்களினுடைய நன்மைகளுக்காக அவர்கள் சார்பிலே போராடிய ஒரு சிரேஷ்டர் எங்களுடைய இந்த நூலின் ஆசிரியர். மக்கள் யாவருக்கும் எமக்கு நடந்தவற்றை நடப்பவற்றை தெரியப்படுத்தல் இதன் நோக்கம். பலர் நடந்தவற்றை அறியாமலேயே தமது கருத்துக்களை தெரிவிப்பார்கள். அது தவறு. இந்த நூலை படித்துவிட்டு அவர்கள் தம் கருத்துக்களை வெளியிடட்டும். அடுத்து பொறுப்பு கூறல், நீதியை பெறுதல், வடகிழக்கு தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையை சர்வதேசத்திற்கு எடுத்து எம்பி வலியுறுத்தி எமக்கான பொதுமக்கள் வாக்கெடுப்பை உறுதி செய்வது போன்றவை எமது நோக்கம். பொது வாக்கெடுப்பை தாமதமின்றி இயற்றுதல் அவசியம். ஏற்கனவே தமிழர் தம் வடகிழக்கு பாரம்பரிய இடங்கள் பல பறிபோய் போய் வேற்று இனத்தவர் அங்கு குடிகொண்டுள்ளார்கள். இங்கு நடக்கும் அரச மற்றும் அரச சார்பு படைகள் மற்றும் வேற்று இனத்தவர்களின் நடவடிக்கைகளினால் எமது மக்கள் பலர் வெளிநாடுகளை தஞ்சமடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியே போனால் வாக்களிக்க தமிழ் மக்கள் இவ்விரு மாகாணங்களிலும் மிகவும் குறைந்து விடுவார்கள். இதை எண்ணியே இந்த நூலை வெளிநாட்டு தூதரகங்களுக்கும் சர்வதேச நிறுவனங்களுக்கும் புலம்பெயர் எமது உறவுகளுக்கும் அறிமுகப்படுத்த எண்ணியுள்ளோம். இவ்வாறான ஒரு கைநூல் தமிழ் மக்கள் தமக்கு நேர்ந்த அவலங்களை அறிந்து கொள்ள மிகவும் உதவுகின்றது. பல இடங்களில் சிங்கள தலைவர்கள் எம்மிடம் கேட்கும் ஒரு கேள்விதான், மற்ற இலங்கை மக்களுக்கு ஏற்படாத அவலங்கள் எவற்றை தமிழ் மக்கள் அனுபவித்துள்ளார்கள் என்பது. பாராளுமன்றத்திலும் இவ்வாறான கேள்விகளை கேட்பார்கள். நாம் இதுவரையில் ஒரு சிலவற்றை எடுத்து இயம்பினாலும் இனி வரும் காலத்தில் இந்த நூலை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி இதை வாசியுங்கள், உங்களுக்கு புரியும் என்று கூற இருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் நாம் மூன்று பரிமாணங்களில் இருந்து நடப்பவற்றை நோக்க வேண்டி இருக்கின்றது. பூகோளம் சார்ந்த கோணம், அடுத்து முழு இலங்கையினதும் பரிமாண கோணம், கடைசியாக வடகிழக்கு தமிழ் மக்களின் தற்போதைய நிலை பற்றிய கோணம். உலகம் மூன்றாவது உலக மகா யுத்தத்தை எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. எம்மை பற்றி சர்வதேசம் வெகுவாக கரிசனை காட்ட முடியாத நிலையிலேயே பூகோள பரிமாணமாக பரிமாணமாக இன்று உள்ளது. ஆனால் அவர்களுக்கு இங்கு நடந்தவற்றை நடப்பவற்றை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும்.
அவ்வாறு கனடா நாட்டில் எம்மவர் அறிவு அறிவுறுத்தலின் மேல் அறிவுறுத்தல் கொடுத்து கொண்டு இருந்ததால் தான் இன்று அந்நாடு எமக்கு நடந்தவற்றை உலக அரங்கில் எடுத்து கூறும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதேபோல் நாம் பூகோள சமூகத்திற்கு எம்மை பற்றிய விவரங்களை திரட்டி அனுப்ப கடமைப்பட்டுள்ளோம். அதையே இன்றைய அறிமுக அறிமுக நூலின் ஆசிரியர் செய்துள்ளார், நாம் செய்துள்ளோம், எமது கட்சி செய்துள்ளது. இலங்கையை பொறுத்தவரையில் எம் நாடு வங்குரோத்து நிலையை அண்டி தத்தளித்து கொண்டிருக்கின்றது. எம்மை பற்றியும் எமது பிரச்சனைகள் பற்றியும் மத்திய அரசாங்கம் பட்டும் படாமலேயே கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே தமிழர் பற்றிய யதார்த்த நிலையை எடுத்தியம்பும் எமது இந்த நூல் சிங்கள தலைவர்கள், முக்கியமாக படித்த இளம் தலைமுறைகள் எம்மை பற்றி அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு அளிக்க வல்லதாக உள்ளது. எம்மை பற்றிய மூன்றாவது பரிமாண நிலையில் இருந்து பார்த்தோமானால், இன்றைய படித்த தமிழ் இளைஞர் யுவதிகள் அண்மை காலங்களில் தமது உள்ளூர் உறவினர்களுக்கு நேர்ந்த கதியை அறிந்து கொள்வது அத்தியாவசியமாகின்றது. அவர்களுக்கு அறிவூட்டும் விதமாக இந்த கைநூல் அமைந்துள்ளது. ஆகவே எம் தமிழர்கள் பற்றிய நிலையை உலகறிய செய்ய இன்றைய இந்த நூல் உதவுகின்றது. அதை உங்கள் உள்ளூர் உறவினர்களுக்கு அறிமுகம் செய்வது உங்கள் ஒவ்வொருவரதும் கடமை. ஊர் மக்களுக்கும் எமது பிரதேச மக்களுக்கும் மாவட்ட மாகாண மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் எமது நூலை அறிமுகம் செய்வது எமது ஊடகவியலாளர்களின் கடமை என்று கூறுவேன். சிரேஷ்ட ஊடகவியலாளர் திரு வித்யாதரன் இங்கு இருக்கின்றார். அவரின் தலைமைத்துவத்தின் கீழ் இவையெல்லாம் இந்த நாட்டிலும் வெளிநாட்டிலும் எல்லோருக்கும் தெரியப்படுத்த வேண்டியது அவருடைய கடமை என்று நான் நினைக்கின்றேன். அவர் எங்களுடன் பல வருட காலம் தெரிந்திருப்பவர், ஒருங்கிருந்து பயணித்துக் கொண்டிருப்பவர். ஆகவே உரிமையுடன் அவரிடம் இதை கூறி வைக்கிறேன். இதனை தமிழில் கொண்டு வர தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. விரைவில் அதனை எம் கட்சி வெளியிடும். வட்டுக்கோட்டை பிரகடனத்தின் ஒரு நீட்சியாக வடமாகாண சபை தீர்மானத்தின் ஒரு விளக்க நூலாக இன்றைய இந்த நூல் வெளியிடப்படுகின்றது. இதனை எமது கட்சி தமது தலையாய கடமையாக நினைத்து வெளியிடுகின்றது. எம்மை பொறுத்தவரையில் வெறும் வெற்றுப்போய் பேச்சுக்களில் ஈடுபடாமல் என்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு நூலை வெளியிட்டு நாம் ஒரு அருஞ்செயலை ஆற்றியுள்ளோம் என்ற திருப்தி எம்முள் வியாபித்து நிற்கின்றது. இன்று வந்துள்ள அனைவருக்கும் அவர்களுக்கு வேண்டுமெனில் இந்த நூல் இனாமாக கையளிக்கப்படும். அதே நேரத்திலே எம்முடைய செலவுகளுக்காக ஏதாவது ஒரு கண்ட்ரிபியூஷன் தருவதாக இருந்தால் இதில் ஒரு ஒரு பாக்ஸ் ஒன்று போட வேண்டியிருந்தது, அங்கே போட்டுட்டு போகலாம்.
இன்று வந்துள்ள அனைவருக்கும் அவர்களுக்கு வேண்டுமெனில் இந்த நூல் இனாமாக கையளிக்கப்படும். இந்த நூலை எமக்கு ஆக்கி தந்த எமது சிரேஷ்ட உறுப்பினர் பட்டய கணக்காளர் திரு செல்வேந்திரா சபாரத்னத்துக்கு எமது மனமார்ந்த நன்றியறிதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வயதிலும் அவர் மிக மிக ஆக்ரோஷமாக தன்னுடைய கடமைகளிலே ஈடுபட்டிருக்கின்றார். இதனை இந்த நூலின் செலவுகளை ஏற்றுக்கொண்ட எமது கட்சியின் நலன் விரும்பிகளுக்கு எமது நன்றிகள் உரித்தாகுக.